வணக்கம் இது குரலின் சிறப்பு நேர்காணல் இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள் சார் வணக்கம் சார் இதை பேசக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயம் அப்ப இதுதான் சர்வாதிகார மொழி இந்த கடிதமே ரொம்ப ரொம்ப ஆபத்தானது எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய சுயத்தன்மையை முற்றிலுமாக இழந்து இன்று வந்து மாதிரி நிர்வாணமாக நின்று கொண்டிருக்கிறது எலெக்ஷன் கமிஷன் என்று தான் நாம் சொல்ல வேண்டும் தி எம்பரர் இஸ் வித்தவுட் க்ளோத்ஸ் வாங்க தி எலெக்ஷன் கமிஷன் இஸ் வித்தவுட் க்ளோத்ஸ் ஏன்னா அவங்க எதையுமே சோமூட்டமாக எடுக்கிறதுக்கான ஸ்பேஸே இல்லைங்க இல்லை என்ற மாதிரி தான் ஆகிடுச்சி ரெண்டாவது அவங்க கிளப்புற இஷ்யூஸ்லாம் ரொம்ப அராஜகமானதாக இருக்குது இதை பேசாத இதை பேச நீ சொல்கிறனா எதை பற்றி பேசணும் தெரியுமா மதத்தை வச்சு ஜாதியை வச்சு தினம் தினம் பிரதம மந்திரியும் அவருடைய கூட்டாளிகளும் ஒரு நாளைக்கு நூறு கூட்டங்கள் பேசுகிறாங்க திருமணம் என்ற இடமெல்லாம் மதத்தை ஒரு சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக எஸ்சி எஸ்டி மக்களை திருப்புறாங்க ஒரு மாநில மக்களை இன்னொரு மாநிலத்துக்கு எதிராக திருப்புறாங்க உத்தரப்பிரதேசத்தில் போய் உங்களுக்கு தமிழ்நாட்டில் உங்களை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசலாம் தெரியுமா அப்படின்றாங்க ஒடிசாவில் போய் உங்கள் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்றாங்க வெளிப்படையாக ஒரு மாநில மக்களை இன்னொரு மாநிலத்துக்கு எதிராக மோடி திருப்பி விடுறாரு இதை பற்றியெல்லாம் பேசாமல் கண்ணு காது மூக்கு மகாத்மா காந்திக்கு பிடிச்ச பொம்மைன்னு வாங்கல்ல நம்ம பிடிஆர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் க கட்டதை பார்க்காது தீயதை பார்க்காதே தீ அதை கேட்காதே தீயதை அதை பேசாதான்னு மகாத்மா காந்திக்கு பிடிச்ச மூணு குரங்கு பொம்மை இருக்குல்ல அதுதான் தேர்தல் கமிஷன் கரெக்டானது இட்ஸ் கரெக்ட் ஆக இது ரொம்ப எலெக்ஷன் கமிஷன் இந்த நட்டாக்கும் கார்கேக்கும் எழுதிய கடிதத்தில் கிளப்பி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஜனநாயக விரோத கருத்துக்களவை நீ அக்வீரை பற்றி பேசாத அரசியலம் சாசனத்தை பற்றி பேசாதன்றது ஜனநாயகத்துக்கு விரோதமான கருத்துக்கள் உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே நீங்கள் ஒரு எலெக்ஷன் கேஸில் சண்டிகர் எலெக்ஷன் போல அவங்க இதையே ரிவர்ஸ் பண்ணாங்கிற லெவலுக்கு போன பிறகும் கூட தேர்தல் ஆணையம் இந்த ரிஸ்க்கை எடுக்குது அப்படின்னா இன்னும் ஒரு ஃபேஸ் தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் என்னங்கிறதுனால முடிச்சிடலாம் வரதை பார்த்துக்கலாங்கிற தைரியத்தில் போகிறாங்களே அப்படி தான் தோணுது மறுபடியும் மோடி தான் மூணாவது ஜெயிப்பாரு நீங்கள் பாருங்கடான்னு எலெக்ஷன் கமிஷன் நினைக்கிது தான் இந்த டிஸ்கிரிபன்சஸை பற்றி கேள்வி கேட்கும்போது நான் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைன்றது ஆணவமான பேச்சு சி அரசியல் சாசனத்தை இருக்கப்படி தான் நீ வந்து நடந்துக்கிறியா நாட் ஓன்லி இது வந்து லீகலாக மட்டும் இல்லை டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்லேயும் நம்முடைய எலெக்ஷன் நடக்கணும் அதை உறுதிப்படுத்துறது தான் சுப்ரீம் கோர்ட்டோட வேலை எனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைனா என்ன ஆணவமான பேச்சு ஏன்டா நீ தான் கொடுக்குற இல்லை கேண்டடேட்ஸு கொடுக்குற இல்லை அப்போ பொது வெளியில் நீ தான் வச்சுருக்க ஏற்கனவே இப்போ என்ன புதுசாக உனக்கு வந்தது என்ன புது தத்துவத்தை கண்டுபிடிக்கிற அப்போ நீ மேனிப்புலேட் பண்ணுறீன்ற சந்தேகம் எழுவது ஏற்பாடுனது நான் மேனிப்புலேட் பண்ணுது எலெக்ஷன் கமிஷன் சொல்லலை பட் இப்படிலாம் இவங்க நடந்துக்கிறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து டேட்டாவை ஓட்டிங் பர்சன்டேஜை மேனிப்புலேட் பண்ணுது அதுவும் வந்து பிஜேபி வீக்காக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸில் தான் இந்த அட்டூழி அதிகமாக நடக்கும் இது ஒரிஷாவோ ஆ அங்கே தான் நடக்குது ஸோ இது சீரியஸ் இஷ்யூ தான் இது தேர்தல் கமிஷனோட இது வந்து இந்த அணுகுமுறை என்பது முற்றிலும் ஜனநாயக விரோதமானதாகத்தான் பார்க்கப்படுகிறது ஏன்னா எங்கள் லோக்கலைஸாக நம்ம பார்க்கும்போது ஒரு லட்சம் பிஜேபி ஓட்டாக்கான அண்ணாமல ஒரு இஷ்யூவை ரைஸ் பண்ணார் அவர் இப்போ இதில் திடீர்னு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் சார் அன்னைக்கு வர அன்றைக்கூட இன்றைக்கி நம்ம டெக்னாலஜி கூட மேன் பவர் கூட எல்லா வகையிலும் இம்ப்ரூவைஸ் ஆகிருக்கும் அன்னைக்கு நாலு கட்ட தேர்தல் இன்னைக்கு ஏழு கட்ட தேர்தல் அன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டிஸ்க்ளோஸ் பண்ணாங்க இன்றைக்கி இன்னும் கூட முடியல அப்படின்னா இது டெக்னாலஜிக்கலி நம்ம எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலன்னு பார்க்கறதா இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெசிஷன்ஸ்னால இந்த யூ டெக்னிக்கல் யோ டெக்னிக்கல் நோ ஹவ் உங்களால் பண்ண முடியும் நம்ம ஒன்றும் இது வந்து இராணுவ ரகசியம் கிடையாது ரெண்டாவது ஆல்ரெடி எவ்ரி கேண்டிடேட் ஹஸ் காட் த டேட்டான போது கமிஷன் வெளியிடுறதுக்கு என்ன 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 தடை இருக்க முடியும் நம் சி ப்ராசஸ் நேர்மையாக இருக்குது டெமோக்ராட்டிக் ப்ரா டெமோக்ராட்டிக் வேலை இருக்குன்றது வந்து சட்டத்தில் மட்டும் இருக்கக்கூடியாது இருக்க முடியாது மக்களுக்கும் அது தெரியணும் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்றது வந்து இட் ஷுட் பின் இட் ஷுட் பி சீன் இஸ் தேட் இட்ஹஸ் பின் டன் ப்ராப்பர்லி அப்படி அதுதான் இதில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸசைஸுங்க எவ்வளோ பெரிய நூறு கோடி மக்கள் நூறு ஒரு நூறு கோடி மக்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னும்பொழுது உலகின் பல நாடுகளின் மக்கள் தொகையை விட அதிகமானது இது சர்வ மனிதகுல வரலாறுலேயே வந்து இப்படி நூறு கோடி பேர் மா வாட்டு வா வாக்குகளை செலுத்தி போட்டதுன்றது ஃபஸ்ட் டைம் வரும் நாட்கள் இது ஆண்டுகள் இது அதிகரிக்கும் அப்படி இருக்கும்போது இந்த ப்ராசஸ் வந்து ஒரு பர்சண்ட்டு கூட சந்தேகம் இல்லாமல் இருக்கணுன்றது தான் பரவலான எதிர்பார்ப்பு அது அதுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீங்கன்னா தட் இஸ் நாட் அக்செப்டபிள் சில இடங்களில் பூத் கேப்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணியெல்லாம் சிலர் வெளியிட்டாங்க அதற்கு பிறகு அதாவது இந்த எலெக்ஷன் முடிஞ்சு எட்டு நாள் கழித்து வெளியில் வந்து வீடியோ வந்த பிறகு நாங்கள் அங்கே மறு திரும்ப போல் ஃபர்ஸ்ட்லேருந்து வைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க அந்த இப்போ இந்த எயிட் டேஸாக பூத் கேப்சர் பண்ணப்பட்டதுங்கிற நியூஸ் போய் சேரலையா வீடியோ வந்த பிறகு தான் ரியாக்ஷங்கிற இடம் வருது இல்லை இப்போ எலெக்ஷன் மிஷினரிக்குள்ளேயே அந்த ப்ராப்ளம் இருக்கா இருக்கலாம் ஏன்னா இது ரொம்ப அறுவறுப்பானதாக இருக்குது இன்றைக்கி இருக்க இன்ஃபர்மேஷன் ஏஜில் எட்டு நாள் பொறுத்து தான் இந்த வீடியோ வெளியில் வருதுன்னா அங்கே செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அங்கே இருந்த போலிங் ஆஃபீஸர் என்ன பண்ணார் ஏன் யாருமே எதுவுமே பேசலை கேமராஸ் இருந்திருக்குல்ல எப்படி வந்து ஏன் இவங்களால் வந்து அதை லோக்கல் ஆஃபீஸர் ஏன் அதை கண்டுக்காமல் விட்டார் பல கேள்விகள் எழுது ஸோ இது எதுவுமே நல்லதில்லை சி இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு ஓல் ப்ராசஸ் நம்ம சந்தேகப்படலை இது காலகாலமாக நடக்கும் பத்து இடத்துல குத்தி போடுவோம் ஒருத்தர் ஒய்எஸ்ஆர்சிபி மிஷினை போட்டு தூக்கி போட்டு உடைக்கிறான் அந்த மாதிரி இன்சூரன்ஸ் நடக்கும் பூத் கேப்சரிங் பண்ணுவானுங்க இப்போ பேலட் பேப்பரை கீழ்ச்சி போடுவான் பேலட் பேப்பர் எடுத்துகிட்டு ஓடிடுவான் அதெல்லாம் வந்து கமிஷன் வந்து கொண்டு கொடுக்கும் அது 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 இந்த மாதிரி இன்சிடென்ஸ் நடக்கிறது புதுசு இல்லை பட் இவ்வளோ நாள் பொறுத்தையும் அது வெளியில் வருதுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் சரி எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் மனிதர்கள் நேர்மையானவர்களாக இல்லைன்னா ப்ராசஸ் விஷியேட் ஆகிடும்வாங்க அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவிகிதம் எவ்வளவு போலாகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு மக்களுக்கு சட்டப்பூர்வமாக கட்டாயம் அப்படின்னு எதுவும் கிடையாது அதை சொல்லணும்னு லீகல் மேண்டேட் இல்லை அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான அஃபிடவிட்டை தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்திருக்கிறது யா எவ்வளவு வாக்களிக்கப்பட்டது யார் ஜெயிச்சாங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ள உரிமை இருக்கும் ஆனால் எவ்வளோ வாக்கு பதிவாச்சுன்னு சொல்ல இல்லை அதை சொல்ல இன்ஆர்டினேட் டிலே அப்படிங்கிறதையும் நம்ம இந்த தேர்தலில் தான் பார்க்குறோம் என்ன சொல்லியிருக்காங்க எதற்காக வாக்களித்த எண்ணிக்கையை வெளியில் சொல்கிறதில் இவ்வளவு ஒபேக்னஸ் இருக்குது சார் அது ரொம்ப அதிர்ச்சியாக அளிக்கக்கூடியதாக இருக்குது ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க அப்லோடு பண்ணியிருக்காங்க செவன்டீன் சி அந்த விவரங்களை இந்த முறை என்ன சொல்கிறாங்க அது வந்து லீகல் மேண்டேட் கிடையாது சட்ட ரீதியான நிர்பந்தங்கள் எதுவும் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது செவன்டீன் சி எவ்வளோ போலாயிருக்குன்னு சொல்கிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க ஏன்னா இந்த பிரச்சனை எப்படி வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி வாக்குகளும் என்னமோ வித்தியாசம் வருது உங்களுக்கு அந்த முதல்ல நாலு ஃபேஸில் சேர்த்து ஸோ அதில் தான் வந்து இந்த சிக்கல் வருது அப்புறம் முதல் பொது ஃபேஸ் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் கழித்து என்னமோ தான் வந்து இந்த கணக்குகள் இந்த இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அப்லோட் ஆகுது உங்களுக்கு இந்த ஃபிகர்ஸு ஸோ இது இதை சுட்டி காமிச்சு அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் பிரசாந்த் பூஷன் வழக்கறிஞர் அவர் ஏடிஆரை ரெப்ரசன்ட் பண்ணி அவரும் என்ன சில வழக்கறிஞர்களும் போகிறாங்க அப்போ தான் கவுண்ட்ரு அஃபிடேவிட்டாக இது இப்போ கிளாசிக் கேஸ் ஆஃப் மோடிஸ் ஹேண்ட் இன் எலெக்ஷன் கமிஷன்ஸ் அஃபிடேவிட்டு அதாவது தெளிவாக வந்து மோடியோட ஹேண்டு பிரதமந்திரியோட ஹேண்டு வந்து இந்த அஃபிடேவிட்டில் இருக்குன்றது வந்து நமக்கு நன்றாக தெரிகிறது ஏன்னு கேட்டிங்கன்னா லுக் இது இப்போ இந்த மாதிரியான பேசக்கூடியது அதாவது வந்து சட்டம் ஒன்று தார்மீக ரீதியிலான கடப்பாடு என்பது ஒன்று உண்டு லீகல் பைண்டிங் ஒன்று மாரல் டர்பிட்யூடு மாரல் கமிட்மெண்ட் டு த கண்ட்ரின்னு ஒன்று இருக்குது டு த நேஷன் இந்த மாரல் டர்பிடியூட பற்றி எங்களை கவலையே கிடையாது சட்டத்தில் இருக்கிறத பற்றி தான் நாங்கள் பேசுவோன்னு சொல்கிறதும் டாப் சீட் டர்வியாக வந்து சட்டத்தையே தலைகீழே மாற்றுறதும் கடந்த பத்தாண்டுகளை மோடி செய்து கொண்டு இருக்கக்கூடிய மோடி அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் கிளியராக அந்த ரிஃப்ளெக்ஷன் இது வந்து கிளியராக வந்து எலெக்ஷன் கமிஷனோட சொந்த அஃபிடவேட் கிடையாது இது மோடி கவுண்டோட மோடி கவர்மெண்ட்டோட இன்டர்ஃபேரன்ஸில் இன்ஃப்ளூயன்ஸில் டைரெக்ஷன்ஸில் இது நடந்திருக்குன்னு தெரியுது இசை இவ்வளோ நாளாக இருக்க ப்ராக்டிஸை நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணலன்னு கேட்கும்போது லீகல் பைண்டிங் இல்லைன்னு சொல்கிறது வந்து அத் மீன்ஸ் அட்ரோஷியஸ் ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸசைஸ் கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் நூறு கோடி மக்கள் வாக்களிக்கிறாங்க இதில் வந்து வெறும் சட்டத்தை பிடிச்சி தூங்கிட்டு இருப்போம் சொல்ல முடியாது அப்படின்னா கடந்த காலங்களில் நீ எதுக்கு வந்து இதை அப்டேட் பண்ண கேட்டால் அதுக்கு வியாகியானம் என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து மார்க் பண்ணுவாங்க அதில் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க புரியல அது எப்படி மார்க் பண்ண முடியும் எப்படி மிஸ்யூஸ் பண்ண முடியும் இந்த ஹோல் ப்ராசஸ்ஸே அவங்க வந்து இன்றைக்கி வந்து கேலி குத்தாக்கிட்டு இருக்காங்க சி ஆல்ரெடி இவிஎம்ஸ் மேலே ஒரு தரப்பு மக்களுக்கு வந்து ஒரு ஐயப்பாடு இருந்துக்கிட்டே தான் இருக்குது என்ன தான் வந்து சயின்டிஃபிக்காக அதை கிளியர் பண்ணாரு நான் ஃபுல்லி ஐ ட்ரஸ்ட் ஈவிஎம்ஸ் இவிஎம்ஸை மின்னணு வாக்குப்பதிவுகளை மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை நான் முழுவதுமாக நம்புகிறேன் அதில் மோசடி பண்ணிலாம் ஒருத்தர் ஜெயிக்க முடியாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன் இவ்வளோ பெரிய எக்ஸசைஸில் இந்த மேமத்து ஸ்கேல அதை பண்ண முடியாதுன்னு நம்புகிறேன் நம்புகிறேன் ரெண்டாவது டெக்னிக்கலாகவும் எக்ஸ்டர்னலாக இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத காண்டாக்ட் இல்லாத ஒரு மிஷினை வந்து இவ்வளோ பெரிய நாட்டில் ப பல பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இவிஎம்ஸ் இருக்கக்கூடியதை நான் வந்து இப்படிலாம் அவங்க பண்ண முடியாதுன்னு நான் நம்புகிறேன் பட் இவங்க இந்த மாதிரியெல்லாம் டேட்டாவோட விளையாடுறதுன்றது வந்து இந்த ப்ராசஸ் மேலே மக்களுக்கு அதாவது மக்கள்னா மக்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்குது எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய ஐயத்தை வலுப்படுத்துவதாகத்தான் அமைஞ்சிடும் ஏன் எலெக்ஷன் கமிஷன் இப்படி பண்ண செயல்படுகிறது என்பது ஒரு விதத்தில் புதிராகவும் இன்னொரு விதத்தில் வந்து வருத்தமானதும் இருக்கிற துரதிருஷ்டவசமானது இது கிளியராக வந்து மோடி கவர்மெண்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இதில் இருக்குது இந்த லாங்குவேஜ் இவங்க யூஸ் பண்ணுற அந்த லாங்குவேஜ் எங்களுக்கு எந்த லீகல் மேண்டேட்டும் இல்லை என்பது ஆணவமான அரகன் லாங்குவேஜ் ஓன்லி கவர்மெண்ட் லெட் பை நரேந்திர மோடி கேன் பிஹேவ் லைக் இஸ் அப்படின்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் தன்னாட்சி பெற்ற அமைப்பு இட்ஸ் கான்ஸ்டியூஷன் பாடி அது எப்படி இப்படி செயல்பட முடியும்னு கேட்டீங்கன்னா அந்த லட்சணத்தில் அது இருக்குது கவர்மெண்ட்டோட இன்ஃபுளுன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அக்ரஸிவாக எலெக்ஷன் கமிஷன் இருக்குன்றது அது எடுத்துக்காட்டு ஏன்னா இதே வார்த்தைகள் அரசியல் கட்சிகளுக்கு எந்த வகையில் நன்கொடை வருகிறது என்பதை மக்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு உரிமை இல்லைன்னு இதே மோடி கவர்மெண்ட் தான் சொல்லிச்சு பேண்ட் விவகாரத்தில் இந்த ஆணவமான வார்த்தைகள் இந்த இந்த வேர்டிங்ஸ் வந்து மோடி கவர்மெண்ட்டோட வாயிலேருந்து மட்டும்தான் வரும் மக்களுக்கு யாருக்கு யார் எவ்வளோ கொடுத்தான்னு தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமை மக்களுக்கு இல்லைன்னு வெக்கமே இல்லாமல் உச்ச உச்சநீதிமன்றத்தில் சொன்ன கவர்மெண்ட்டு தான் இந்த கவர்மெண்ட் இன்றைக்கி அதே தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது அப்போ இது யாரோட அஃபிடவிட்டுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ஒரு எலக்ட்ரல் ப்ராசஸில் ஒரு அரசியல் கட்சி அவங்ககிட்ட வந்து யார் எவ்வளோ பணம் வாங்கினாங்கன்னு தெரிந்துக்கிற உரிமை இருக்கா இல்லையான்றது அடிப்படை நாகரீகமும் அடிப்படை நேர்மையும் கொண்ட ஒரு விஷயம் அதுலேயே வந்து எவனுக்கும் தகுதி இல்லை எவனுக்கும் வந்து தெரிஞ்சுக்கிற உரிமை இல்லைன்றது அந்த ஒப்பேக்னஸ்ஸை நியாயப்படுத்தி பேசினது என்பது இந்த கவர்மெண்ட்டோட நோக்கங்களை வந்து அப்பயே வெளிச்சம் போட்டு காட்டியாது நல்ல வேலையாக உச்சநீதிமன்றம் அந்த வாதத்தை தகர்த்தெறிந்து மக்கள் மன்றத்தில் நீங்கள் வைக்கணும்னு சொல்லிச்சு மினிமம் அமெரிக்காலலாம் வந்து எவ்வளோ பணம் வேணால் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு அரசியல் கட்சி கொடுக்கலாம் ஒரு அரசியல் கட்சியும் வாங்கலாம் ஆனால் கொடுத்தவன் வாங்கினவன் ரெண்டு பேரும் அந்த பொதுவெளியில் வைக்கணும் ரெண்டு பேரில் அதை ஒருத்தர் வைக்கலனாலும் கிரிமினல் நடவடிக்கை அதுதான் ஜனநாயகத்தோட அழகு இங்கே தலைகீழே போய் மக்களுக்கு தெரிஞ்சுக்கிற உரிமை இல்லைன்ற வார்த்தை ஒரு அரசோட வாயிலேருந்து வருதுன்னா இவர்களை அக்மார்க் முத்திரை குத்துன ஐஎஸ்ஓ முத்திரை குத்தப்பட்ட நூறு சதவீத சர்வாதிகாரிகள் இதை நியாயப்படுத்தி பேசவே முடியாது அதுதான் இன்றைக்கி ஈஸி அஃபிடேவிட் செவன்டீன் சி இஷ்யூவில் ஈஸி அஃபிடேவிட் சரியா சொன்னீங்க இ எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூவில் என்ன மாதிரியான ஒரு அராஜகமான போக்கை மோடி அரசு அணுகுமுறையை கையாண்டதோ அதைத்தான் இப்பொழுதும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அங்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் டைம் கேட்டாங்க ஆனால் அடுத்த மூன்று நாட்களுக்குள்ளே அந்த டேட்டாவை கொடுக்க முடிஞ்சது இப்போ இது ஏன்னா ஒரு கேண்டிடேட்டாக மகுவா மைத்ரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எல்லா பூத்துலேருந்து வாங்கி ஃபுல் டேட்டாவை வெளியில் வெளியிடுறாங்க அவங்களால வெளியிட முடியுது அப்போ அதை விட இந்தியா முழுக்க மஸ்குலர் ஸ்ட்ரென்த்து கேண்டிடேட் அப்படி இருக்கும்போது இந்த இவ்வளவு பெரிய ஆழ்வலம் கொண்ட எலெக்ஷன் கமிஷனால ஏன் வெளியிட முடியாது அப்ப நோக்கங்கள் சந்தேகமாதான் அதனாலதான் சொல்றேன் சி இந்த அணுகுமுறை இந்த தேர்தல் நடத்தை இந்த தேர்தல் நடைமுறையில எலக்ட்ரல் இருக்க அந்த ஒரு நம்பகத்தன்மையை சிதைக்கிறது ஏற்கனவே இவிஎம் மேலே மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை வலுவாக இருக்குது மக்கள்னால் எ செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு அதை வலுப்படுத்துகிற மாதிரி தான் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்குது ஸோ இட்ஸ் ஓன் இன்ட்ரெஸ்ட் எலெக்ஷன் கமிஷன் திருந்தணும் இல்லைனா வந்து இந்த ப்ராசஸ் விஷியேட் ஆகிடும் சரி ஆல்ரெடி மோடி கவர்மெண்ட்டில் எலெக்ஷன் கமிஷன் மோ அரசாங்கத்தோட காலடியில் உட்காந்துருக்க ஒரு பதுமையாக மாறிப்போனது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அசோக் லவாசா கேஸில் நடந்து நமக்கு தெரியும் அதுக்கு பிறகு இப்போ மூணு தேர்தல் ஆணையாளர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு ஃபை ஜட்ஜ் யுனானிமஸ் ஜட்மெண்ட் அப் அப்பாயின்ட்மெண்ட் ஆஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் மஸ்ட் பி டன் பை அ கமிட்டி கம்ப்ளிங் ஆஃப் த ப்ரைம் மினிஸ்டர் லீடர் ஆஃப் தப்போசன் அண்ட் சீஃப் ஜஸ்டிஸ் இருந்ததை சீஃப் ஜஸ்டிஸை தூக்கிட்டு ஒரு கம் கேபினட் மினிஸ்டர்னு கொண்டு வந்தது அராஜகம் ஸோ அந்த அராஜகத்தை பண்ணிவிட்டு அதையும் நியாயப்படுத்தி பேசுகிறோம் பேசிக்கிட்டு இன்றைக்கி வந்து டேட்டாவை நான் வெளியிட மாட்டேன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதுன்னா அது கொடுக்குற வியாக்கியானலாம் ரொம்ப அருவறுப்பாக இருக்குது சித்தா அப்பட்டமா தேர்தல் ஆணையம் மோடி அரசாங்கத்தோட ரொம்ப கண்ணியமாக சொல்றதுன்னா பதுமையாக காலடியில் உட்கார்ந்திருக்கும் பதுமையாக மாறி பொம்மல் ஆட்டத்தில் இருக்கக்கூடிய ஆ வந்து அந்த நூலை பிடிச்சிட்டு ஆடுனா ஆடும்ல அந்த பொம்மலாட்ட கேரக்டர்ஸாக மூணு எலெக்ஷன் கமிஷன்ஸும் மாறி போயிட்டாங்க மோடி கவர்மெண்ட்டோட புல்ஸ் அண்ட் ப்ரெஷர்ஸுக்கு அந்த பொமலாட்டம் தான் தேர்தல் கமிஷனோட நடத்தைகள் என்பது தெளிவாகவே தெரியுது மறுபடியும் ஒரு முறை நட்டாவுக்கும் கார்கேவுக்கும் கடிதம் போயிருக்கிறது உங்கள் ஸ்பீக்கர்ஸை கொஞ்சம் ஒழுங்காக பேச சொல்லுங்கள் ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ்க்கு நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுங்கள் அதாவது இப்போ அக்னி பாத்தெல்லாம் பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்க கான்ஸ்டியூஷன் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் கூட சரியானது இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இன்சிஸ்ட் பண்ணி கழிவுங்க இதில் வந்து கான்ஸ்டியூஷனை விமர்சனம் பண்ணுறது தப்பே கிடையாது கான்ஸ்டிடியூஷனை மாற்றுறதுன்றது வந்து சராசரி நடக்கும் எல்லா நாடுகளையும் நடக்கக்கூடியதான் அப்படி பார்த்தா நூறு தடவைக்கு மேலே நீங்கள் அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்திருக்கீங்க இப்போ கான்ஸ்டிடியூஷன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புனிதமான புஸ்தகம்லாம் ஒன்றும் கிடையாது அது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ரிட்டன் கான்ஸ்டியூஷன் இல்லாத நாடுகளை பற்றிலாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க கான்ஸ்டியூஷனும் விமர்சனத்துக்கு உட்பட்டது தான் கான்ஸ்டியூஷனை மாத்தணும்னா தாராளமாக மாற்றலாம் எப்படி மாற்றணும்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது அதனால அரசலம்பு சாசனத்தை வி விவாதிக்கவே கூடாது என்பது தவறான வாதம் அதை விட முக்கியமானது அக்னிபாத் ஸ்கீமை பற்றி பேசக்கூடாதுன்றது அக்னிபாத் ஸ்கீம்ன்றது கோடானு கோடி இந்தியர்களோட வாழ்க்கையை ஒட்டுமொத்த தேசத்தோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நாலு ஆண்டுகள் இளைஞர்களை வேலையில் வச்சுட்டு நீ டெம்பரரி ஜாப் கொடுத்துட்டு கான்ட்ராக்டுவல் கான்ட்ராக்சுவல் ஜாபில் கொடுத்துட்டு வெளியில் தூக்கி போடுற அவன் வாழ்க்கைக்கு எங்கே போவான் அதில் அடிபட்டு ஓதப்பட்டு கை போய் காலு போய் வியாதி வந்துன்னா அவன் எங்கே போவான் ரெண்டாவது இது இந்தியாவோட இந்திய பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு ஆபத்தானது த்ரீ ஃபோர்த் ஆஃப் தி ஜவான்ஸை வந்து நீ வந்து டெம்பரவரியாகவே வச்சுருப்பேன்னா அது எவ்வளோ ஆபத்தானது அதில் ப்ளஸ்ஸும் இருக்கலாம் மைனஸும் இருக்கலாம் ஆனால் அதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமானது அது தேர்தலில் பேசுபடு பொருள் ஆகலைன்னா வேறு எது பேசுபடு பொருள் ஏர்மாடை பிடுங்கி ஒரு ஏர்மாடை கொடுத்துவான் இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துவோம் ஒரு ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை பிடுங்கிடுவான் என்று அப்பட்டமாக மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணுற நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டமும் அக்னிபாத்தை பற்றி பேசுனா அவங்களுக்கு ஏன் கோவம் வருது அக்னிபாத்து பேசுபடு பொருள் அக்னிபாத்து அக்னிவீர் ஸ்கீம் வந்து இந்த தேர்தலோட முக்கியமான பிரச்சனை அதை பேசக்கூடாதுன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறதுக்கு எந்த அதிகாரமும் தகுதியும் உரிமையும் எலெக்ஷன் கமிஷன் கிடையாது இது நூறு சதவீதம் இந்தியா ஜனநாயகம் சர்வாதிகார பாதையில் போகிறது என்பதற்கான உதே உதாரணம் எலெக்ஷன் கமிஷன் நட்டாக்கும் ராஜ ராகுல் கார்கேக்கும் அனுப்பி இருக்கக்கூடிய அந்த கடிதம் ஏன் பேசக்கூடாது முதல்ல இந்த அவதூறு பேச்சுகளை பேசுறவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு தான் நோட்டீஸ் அனுப்பணும் ஒழிய கட்சி தலைவர்களுக்கு அனுப்பக்கூடாது நரேந்திர மோடியை நேம் பண்ண உனக்கு பயம் தேர்தல் கமிஷனுக்கு பயம் ஏன் ரஞ்சித் சுர்ஜேவாலா கேசிஆர் ஆர் இன்னும் சில பேர் எல்லாம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கிறீங்க கொல்கட்டாலும் கொல்கத்தால அந்த அபிஜித் இதே மாதிரி வந்து ஒரு நாள் தடை விதிக்கிறீங்க மமதா பத்தி அவதூர் பேசுனாங்க ஆஹ் அக்னி இஸ் என் இஸ்யூ அக்னி பத்தி பேசாம வேற எதை பத்தி பேசுறது இனி டெசிஷன் பை த கவர்ன்மெண்ட் இஸ் சப்ஜெக்ட் கிரிட்டிசம் க்ரிசிசம் ஆமா அக்னிபாத்த பத்தி பேசக்கூடாதுன்றது வந்து சர்வாதிகார மொழி அது அதுவும் எதிர்க்கட்சியும் மக்க மக்கள் மன்றத்தில் வாக்குகளை கேட்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சிக்கு எல்லா உரிமையும் இருக்குது எல் எல்லா குடிமுகனங்களுக்கும் அக்னி பாஸ் ஸ்கீமை கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அது தேர்தல் பிரச்சாரம் தான் இட்ஸ் அ பொலிட்டிக்கல் இஷ்யூ மக்களை பாதிக்கக்கூடிய எல்லாமே பொலிட்டிக்கல் இஷ்யூ தான் ராணுவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொலிட்டிசைஸ் பண்ணாதன்றது அபத்தமானவாதம் ராணுவமே வந்து இந்த நாட்டோட அரசியலோட ஒரு ப தான் அது இந்த நாட்டோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரில் பொலிட்டிக்கல் கல்ச்சரில் இந்த நாட்டோட வாழ்வியல் விஷயங்களில் சம்மந்தப்பட்ட ஒரு விவகாரம் தான் இராணுவம் அந்த இராணுவத்தில் ஆள்களை மனிதர்களை வந்து நியமிக்கிறது சம்மந்தமான ஒரு விஷயத்தை நாலு வருஷ நாலு நாலு ஆண்டுகளுக்கு ஒரு டெம்பரரி சர்வீஸ் கொடுத்துட்டு நம்முடைய இளைஞர்களை இருபத்தி ரெண்டு வயசில் நீ தூக்கி வெளியில் போடுவேன் பதினெட்டு வயசு முடிச்சுட்டு அவன் போகிறான்னா டிகிரி முடிச்சிருக்க முடியாது எனக்கு டிகிரி படித்தவன் வேணான்னு நீ சொல்கிறேன் பன்னெண்டாம் கிளாஸ் படித்தவன் பத்தாம் கிளாஸ் படித்தவ போதுன்றேன் அங்கேயே வந்து உயர்கல்விக்கு நீங்கள் எந்த அளவுக்கு லட்சணம் கொடுக்குறீங்க பத்து வருஷமா நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் செதுதைக்கிறீங்கன்றது ஒரு உதாரணம் அக்னிபாத் ஸ்கீம் அவன் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு ராணுவத்துக்கு வருவான் இருபத்தி ரெண்டு வயசுல வெளில போயிடுவான் அவன் டிகிரியும் படிக்க முடியாது எந்த வேலைக்கும் லாய் வாட்ச்மேன் வேலைக்கு போவான் அவன் செட் அப்படிஸ்க்கு கிடையாது இன்னொன்று வந்து நாங்கள் பிளம்பர் வேலை ஃபிட்டர் வேலை இது கார்பெண்டர் வேலை கற்றுக் கொடுப்போம் அது கிடையாது ராணுவத்தோட வேலை ராணுவத்தோட வேலை வந்து கார்பன்ட்ரு வேலையும் ஃபிட்டர் வேலையும் கற்றுக் கொடுக்கறது கிடையாது ப்ளம்பர் வேலையும் கற்றுக் கொடுக்கறது கிடையாது ரெண்டாவது அவன் இருபத்தி ரெண்டு வயசில் அடிப்பட்டு ஓதப்பட்ட வெளில வந்தானா காலமெல்லாம் மருத்துவ சிகிச்சை தேவைப்படக்கூடிய ஒரு சர்வீஸ் ம நம்முடைய இராணுவ சேவை என்பது பென்ஷனும் கிடையாது பன்னெண்டு லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்துட்டு அவனை வெளியில் அனுப்புகிறேன் ஸோ ஒரு டெம்பரரி ஜாப்பில் நீ வச்சிட்டு அவனை வெளியில் அனுப்பும்போது அவன் எங்கே போவான் இது வந்து இந்தியாவில் சில மாநிலங்களில் குறிப்பாக பீகார் ராஜஸ்தான் வெஸ்டர்ன் யூபி ஹரியானாலெல்லாம் ராணுவ இளைஞர்களுக்கு ராணுவ வேலை என்பதுதான் முக்கியமான வேலை வாய்ப்பு இன்னைக்கு வந்து அது காணாம போயிருக்குது ஜாப் நடந்திருக்கு கொந்தளிப்பான சூழல் சமூகத்தில் நிலவுது சார் மக்கள் அவர்கள் அளித்த வாக்கு என்னப்பட்டு யார் எவ்வளோ வாங்கினார் ஜெயித்தார்கள் என்று தெரிந்து கொள்ள உரிமை உடையவர்களாக இருக்கிற மக்களுக்கு எவ்வளோ வாக்கு விழுந்தது அப்படின்னு விழுந்ததை பற்றி தெரிந்து கொள்ள உரிமை இல்லை அது அது லைன்ஸாக இஸ் நாட் ரிட்டன் ஆன் த கான்ஸ்டியூஷன் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி சொல்லுகிறது அப்படிங்கறதே இந்த தேர்தல் நிச்சயமாக வரலாற்றால் எடை போடப்படும் அரசியல் கட்சிகள் எப்படி இதை எதிர்கொண்டார்களோ ஆனால் தேர்தல் ஆணையம் எப்படி எதிர்கொண்டது என்பது வருங்காலத்தில் வரலாற்று மாணவர்களால் நிச்சயமாக உள்ளபடியே இடை போடப்படும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம் அடுத்த நிலையில் இதோட டெவலப்மெண்ட்ஸ் ஹியரிங்லாம் எப்படி போதுங்கிறத பார்ப்போம் நேரத்துக்கும் ரொம்ப நன்றி நன்றி சார்